நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Kaikodukkum Kai சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்கள் பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, தமிழக அரசு உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளிக்கு நியமன உறுப்பினர் வழங்குவதாக அறிவித்து அதன் அடிப்படையில் வேட்புமனுக்களை பெற்று கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக தமிழ்நாடு முழுவதும் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உறுப்பினர்களாக மாற்றுத்திறனாளிகளை நியமித்திருக்கிறது. உள்ளாட்சி தேர்தல் சில மாவட்டங்களில் ஊராட்சிகளிலும் நியமன உறுப்பினராக நியமித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நியமனம் சரியாகத்தான் நடைபெற்றதா, முறையாக நடைபெற்றதா என்பதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தொடர்ச்சியாக சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட காலந்தொட்டு மாற்றுத்திறனாளிகள் கேட்கின்ற நிலையிலிருந்து கொடுக்கின்ற நிலைக்கு வர வேண்டும், அதிகாரம் அவர்கள் கைக்கு பரவலாக்கப்பட வேண்டும், சட்டம் இயற்றுகின்ற இடங்களிலே மாற்றுத்திறனாளிகள் பயணிக்க வேண்டும், மாற்றுத்திறனாளிகள் பிரதிநிதித்துவப்படுத்தாத எந்த திட்டங்களையும் தமிழக அரசோ ஒன்றிய அரசோ அமல்படுத்தக்கூடாது. அப்போ அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளை பாராளுமன்ற உறுப்பினர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, நகர்மன்ற, மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் உறுப்பினர்களாக நியமிக்கும் வகையில் சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும். அதில் பெண்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறதோ, தலித்துகளுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு, பழங்குடியினருக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறதோ அதுபோல மாற்றுத்திறனாளிகளுக்கும் இடஒதுக்கீடோ அல்லது நியமன உறுப்பினர் பதவியோ ஏதாவது ஒரு வகையில் அவர்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிற வகையிலே இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்று நம்முடைய சங்கம் கோரிக்கை வைத்தது. கடந்த 2019ஆம் ஆண்டே இந்த கோரிக்கையை நாம் முன்வைத்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். அதற்கு முன்னதாக பலமுறை பேசினாலும் தீர்மானம் என்பது 2019ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தமிழக அரசு தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட உள்ளாட்சிகளிலே மாற்றுத்திறனாளிகளை நியமன உறுப்பினர்களாக நியமிக்கும் வகையில் ஒரு சட்ட முன்வடிவை கொண்டு வந்து அது சட்டமாக இயற்றி ஆளுநரின் ஒப்புதலோடு இன்றைக்கு தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த சட்ட முன்வடிவு வந்தவுடன் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் நாம் மிகுந்த மனமகிழ்ச்சியோடு இந்த சட்டத்திருத்தத்தை வரவேற்றதோடு, இந்த சட்டத்தின்படி அனைத்து உள்ளாட்சி மன்றங்களிலும், உள்ளாட்சி மன்றம் என்றால் ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட எல்லாத்தையும் தான் சொல்கிறோம். நம்ம மாற்றுத்திறனாளிகளை நியமிக்கிற போது அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் நலனில் அக்கறை உள்ளவர்களாக, மாற்றுத்திறனாளிக்காக குரல் கொடுப்பவர்களாக, போராடுபவர்களாக, மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு உரிமைகளை பெற்றுக் கொடுப்பவர்களாக இருப்பவர்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நாம் எடுத்து வந்தோம். ஆனால் தற்போது என்ன நடந்திருக்கிறது? தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் 20க்கும் மேற்பட்ட நபர்கள் மிக கடுமையான முறையில் கஷ்டப்பட்டு போராடி வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு கொடுப்பது போல நமக்கு விதிவிலக்கு எதுவும் கொடுக்கவில்லை. வெறும் வேலை பேப்பரில் எழுதி கொடுத்தா போதும், நீ வேட்பாளர் அப்படிலாம் சொல்லலை. வழக்கமாக உள்ளாட்சிகளில் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளி அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, யாரெல்லாம் போட்டியிடுகிறார்களோ அவர்களுக்கு என்ன விதிமுறையோ அதே விதிமுறை தான். முதலில் நான் என் மீது எந்த வழக்கும் இல்லை என்று சொல்லி காவல்துறையிடம் சர்டிஃபிகேட் வாங்கணும், என்ஓசி வாங்கணும். இந்த என்ஓசி வாங்குறதுக்கு நான் இசேவை மையத்துக்கு போகணும். அந்த இசேவை மையம் எத்தனை இசேவை மையங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து செல்கிற வகையில் தடையற்ற சூழலோடு இருக்கிறது? 100க்கு 90% மேலான இசேவை மையங்கள் தரைத்தளத்தில் இல்லை, படிக்கட்டுகளோடு இருக்குது. அப்போ இந்த தடையை நான் முதல்ல கடந்தாகணும். கடந்ததுக்கப்புறம் அங்கே விண்ணப்ப கட்டணமாக 60 ரூபாய் சொன்னாலும் கூட 100லேருந்து 150 ரூபா வரைக்கும் ஒவ்வொரு இசேவை மையத்தில் வாங்குறாங்க. அந்த பணத்தை நான் கட்டணும். அதுக்கப்புறம் இசேவை மையத்தில் என் மீது வழக்குகள் எதுவும் இல்லை என்று சொல்லி தமிழ்நாடு police வெப்சைட்டில் நம்ம அப்ளை பண்ணுகிற போது அதற்கான கட்டணமாக தமிழக அரசு நிர்ணயித்திருக்கிறது 500 ரூபாய். அந்த 500 ரூபாய் பணத்தையும் நம்ம கட்டணும். கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து police வெரிஃபிகேஷன் முடிச்சு அந்த சர்டிஃபிகேட் வரும். அதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணணும்? ஸ்டேஷனில் போய் நம்ம கேட்கணும், சார் இந்த மாதிரி அப்ளை பண்ணியிருக்கேன் கொஞ்சம் பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லணும். இப்படி ஸ்டேஷனுக்கும் நமக்கும் அது ஒரு அலைச்சல் நமக்கு இருக்குது. இதெல்லாம் முடிச்சு அந்த சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கப்புறம் நம்முடைய அனைத்து ஆவணங்களையும் இணைச்சு நோட்டரி பப்ளிக்கிட்ட 100 ரூபா பத்திரம் வாங்கி நம்ம எழுதணும். என்னிடம் இவ்வளோ சொத்துக்கள் இருக்கிறது, என் மீது இவ்வளோ வழக்குகள் இருக்கிறது, அது வழக்குகள் இல்லை, இப்படி பல்வேறு நடைமுறைகள் இருக்குது. இந்த நடைமுறைகள்லாம் பூர்த்தி பண்ணுறதுக்கே 10 நாள் நம்ம அலைய வேண்டியிருக்கு. அலைஞ்சு முடித்து அதை அந்த சம்மந்தப்பட்ட பேரூராட்சி அலுவலர் செயலாளர்கிட்டையோ அல்லது அந்த நகராட்சியோ ஊராட்சியோ பேரூராட்சியோ அலுவலர்கிட்ட நம்ம கொடுக்கறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட 3000 ரூபாயிலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் செலவு என்பதாகிறது. இவ்வளவு செலவு செய்து இருக்கின்ற கஷ்டத்துக்கு மத்தியில் வெறும் 1500 ரூபா உதவித்தொகையை வாங்கிட்டு அந்த 10 நாளில் 3000 ரூபா செலவு எனக்கு, அலைச்சல் வேற, இவ்வளவும் செஞ்சு அங்கே போய் நாம் கொடுக்குறோம். தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் நியமன உறுப்பினர்களாக தங்களை நியமிக்க வேண்டும் என்று சொல்லி மனு செய்திருக்கிறார்கள். எத்தனை பேர் விண்ணப்பிச்சாலும் ஒரு ஊராட்சிக்கு ஒன்று தான், ஒரு பேரூராட்சிக்கு ஒன்று தான், 10 பேர்லாம் அங்கே தேர்ந்தெடுக்க முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் கூட அவ்வாறு மனு அளித்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் மனத்திலையும் நம்மளும் கவுன்சிலர் ஆயிடுவோம், நம்மளும் இந்த மக்களுக்கு சேவை செய்வோம், முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவோம் அப்படிங்கிற பல்வேறு சிந்தனைகளோட பல்வேறு எண்ணங்களோட தான் அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் வேணால் சுயநலத்துக்காக விண்ணப்பிச்சிருக்கலாம். அப்படி விண்ணப்பிச்சவங்களில் எல்லா விண்ணப்பங்களையும் பொதுவாக ஒரு தேர்தல்னால் எப்படி நடக்கும்? முதல்ல வேட்புமனு தாக்கல் பண்ணுவாங்க, அப்புறம் அந்த வேட்புமனுக்களை பரிசீலனை பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வேட்புமனு ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மக்கள் ஓட்டு போட்டு மக்களை பிரதிநிதியை தேர்ந்தெடுப்பாங்க. இது பொதுவான தேர்தல்.
ஆனால் நமக்கு வந்து நியமன உறுப்பினருங்கிற முறையில் அரசாங்கம் என்ன வழிகாட்டி இருந்துச்சு? இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகள் விண்ணப்பங்களை கொடுக்கிற போது அந்த விண்ணப்பங்கள் அனைத்தும் மொத்தமாக மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்படும். மாவட்ட ஆட்சியர், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர், மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளுடைய அந்த நிர்வாகத்தினுடைய மாவட்ட அதிகாரிகள், ஒரு மாற்றுத்திறனாளி பிரதிநிதியும் அதில் இடம்பெற வேண்டும். இவர்கள் எல்லாம் ஒரு குழுவாக சேர்ந்து ஒவ்வொரு பேரூராட்சியாக, ஒவ்வொரு மாநகராட்சியாக, ஒவ்வொரு நகராட்சியாக எடுத்து யாரெல்லாம் விண்ணப்பித்திருக்கிறார்கள், இவர்களுடைய தகுதிகள் என்ன, இவர்கள் மாற்றுத்திறனாளிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற எல்லா பின்புலத்தையும் ஆராய்ந்து அதில் ஒருவரை தமிழக அரசுக்கு அவர்கள் பரிந்துரைப்பார்கள். பரிந்துரைத்த பின்பு அது நடைமுறைக்கு வந்து அந்த பேரூராட்சியினுடைய செயல் அலுவலரோ அல்லது நகராட்சி ஆணையரோ நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள், அரசாங்கம் உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தகவல் வந்து நாம் அதுக்கப்புறம் நேரடியாக போய் பதவி பிரமாணம் நம்ம எடுத்து நகர்மன்ற உறுப்பினராகவோ இல்லை பேரூராட்சி உறுப்பினராகவோ நம்ம செயல்படுறோம். இதுதான் நடைமுறை. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு? தமிழ்நாடு முழுவதும் இது மாதிரியான மாவட்ட ஆட்சியருடைய கூட்டங்கள் கூட்டப்பட்டதா என்றால் எனக்கு தெரிஞ்சு கேள்விக்குறிதான். பல மாவட்டங்களில் இந்த கூட்டங்கள் கூட்டப்படலை அப்படிங்கிறதான் எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல். அந்த அடிப்படையில் இந்த கூட்டங்களை கூட்டாமல் எல்லா இடங்களிலும் கிட்டத்தட்ட இப்போ நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து நம்முடைய மாற்றுத்திறனாளி பிரதிநிதிகள் எந்த விதமான பேரூராட்சியிலோ நகராட்சியிலோ மாநகராட்சியிலோ பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்மால் ஒரு ஆள், அவர் யாராக வேணாலும் இருக்கட்டும், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு ஆள் நம்மால் ஒரு ஆள் உள்ளே போகிறான் அப்படிங்கும் போது நமக்கு கிடைச்ச மகிழ்ச்சி, நாம் போராடி வாங்கின வெற்றி அப்படின்னு ஒரு பக்கம் யோசிச்சாலும் கூட, இன்னொரு பக்கம் இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் பெரும்பகுதியானவர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்காங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பல பேர் போராட்ட குணமிக்கவர்களாக இருப்பார்கள். ஆனால் இங்கே என்ன தேர்ந்தெடுக்குன்னா, நம்ம எல்லா வேட்பாளர்களையுமே ஆய்வு செய்கிற போது அவர்கள் மாற்றுத்திறனாளி என்கிற ஒரே காரணத்திற்காக அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. மாற்றுத்திறனாளிக்காக போராடி இருக்காங்களா, மாற்றுத்திறனாளிக்காக குரல் கொடுத்திருக்காங்களா, மாற்றுத்திறனாளிகளை பற்றி அவர்களுக்கு புரிதல் இருக்கிறதா, மாற்றுத்திறனாளிகள் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை செஞ்சுட்டு இருக்காங்க, நம்முடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த ஊராட்சியில், நகராட்சியில், மாநகராட்சியில் எப்படியெல்லாம் மாற்றுத்திறனாளிக்கான திட்டங்களை கொண்டு வரலாம் அப்படிங்கிற எந்த விதமான அடிப்படையான அறிவும் இல்லாமல், அறிவுன்னா நான் அவங்களை குறை சொல்லலை, அதாவது இதை பற்றிய ஒரு புரிதல் இல்லாத பல பேர் இன்றைக்கு நகர்மன்ற உறுப்பினர்களாக, பேரூராட்சி உறுப்பினர்களாக, இன்னும் உள்ளாட்சி மன்ற உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட நியமனங்கள் இருக்கிற போது நாம் என்ன சொல்றோம்? ஏழையின் சொல் அம்பலமேறாது, மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் வந்து என்றைக்கும் அதிகார வர்க்கத்தில் ஒலிக்காது அப்படிங்கிற நிலைமையை மாறி அவர்களுடைய குரலும் ஒலிக்கின்ற விஷயங்களிலே தமிழ்நாடு முதலமைச்சர் முழு கவனம் எடுத்திருக்கிறார். ஏன் இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த சட்டத்தை தமிழகத்தில் தான் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட, நாமும் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இப்படிப்பட்ட நபர்கள் அங்கே உள்ளாட்சிகளில் போகிற போது எப்படி மாற்றுத்திறனாளிக்காக குரல் கொடுப்பார்கள் என்கிற ஐயம் ஏற்படுகிறது. அதனால் தயவு செய்து தமிழக அரசுக்கு இப்பொழுது பதவியேற்றிருக்கிற அனைவருக்கும் ஒரு வருடம் முதல் 1.5 ஆண்டு காலம் மட்டும்தான் பதவிக்காலம் என்கிற அடிப்படையிலே இது ஒரு முதல் கட்ட முயற்சியிலே சில நெருடல்கள், சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். இருந்தாலும் நாங்கள் இந்த காணொலியின் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், தமிழக அரசு முதலில் மாற்றுத்திறனாளிகள் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற அந்த நடைமுறை சிக்கலை களைந்து எளிமைப்படுத்த வேண்டும். 3000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுறது என்பது மாற்றுத்திறனாளிக்கு நடைமுறையில் ஒவ்வாத காரியம் என்பதால் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுக்கு வந்து நோட்டரி பப்ளிக்கிட்ட கையெழுத்து வாங்குறது, அதே மாதிரி வந்து 500 ரூபா police ஸ்டேஷனில் கட்டுறது, இது மாதிரியான நடைமுறைகளை மாற்றி நாங்கள் இலவசமாக வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கு ஏற்பாடுகளை முதலில் நீங்கள் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் செய்ய வேண்டும். இரண்டாவதாக, அந்த ஏற்கனவே நீங்கள் தமிழக அரசு அறிவித்திருக்கக்கூடிய அந்த கமிட்டி என்பது வெளிப்படைத்தன்மையோடு உண்மையாக மாற்றுத்திறனாளிகளுக்காக உழைக்கின்ற மாற்றுத்திறனாளிகளை, மாற்றுத்திறனாளிக்காக குரல் கொடுக்கின்ற மாற்றுத்திறனாளிகளை தேர்வு செய்கின்ற வகையில் எந்த விதமான அரசியல், எந்த விதமான அதிகாரம் துஷ்பிரயோகம் இல்லாமல் இந்த மாற்றுத்திறனாளிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்டால்தான் உண்மையாக மாற்றுத்திறனாளிகள் எல்லா இடங்களிலும் தங்களுடைய குரல்களை உயர்த்தி தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அதன் மூலமாக அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் பிரச்சனைகள் தீர்வதற்கும் ஒரு வழிவகுக்கும் என்கிற அடிப்படையிலே தமிழக அரசு நாங்கள் திரும்பவும் உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த திட்டத்தை முறையாக அமல்படுத்துங்கள். இந்தியாவிலேயே முதல் முறையாக அமல்படுத்தக்கூடிய இந்த திட்டம், எல்லோராலும் வரவேற்கப்பட்ட இந்த திட்டம் செம்மையாக நடைபெற வேண்டும் என்றால் மாற்றுத்திறனாளிகள் நலனுக்காக குரல் கொடுக்கிற பாடுபடுகிறவர்களை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலி இந்த விடுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.